பரம்பொருள் வைகுந்தம், ஏவல் சிவாய்மார்கள் வேண்டும். இந்த ஐந்து பேர்களையும் எனக்கு கைக்குள்ளே பணி செய்ய அனுப்புங்கள் என்று ஈசனிடம் கேட்டவுடன் சிவபெருமான் கேட்கிறார், மாயவனே, ஆடு கோழி இலைப்பட்டை தூபங்கள் ஆகாது என்றல்லவோ இந்த ஆகமத்திலே நீ உரைத்திருக்கிறீர். கட்டையேறி பரவேசும் மாசானம் அத்திவாக்கன் காத்தவராய் இந்த வீரர்கள் தினமும் இந்த உலகெல்லாம் ஊன் உண்டல்லவா வாழ்கிறார்கள், இவர்கள் உங்களுக்கு சரியாகுமா என்று பரம்பொருளை பார்த்து சிவபெருமான் கேட்க நம் அப்பன் வைகுண்ட பரம்பொருள் சொல்லுகிறார். அட்டதிசை கீர்த்தி பெற்ற வீரரஞ்சு பேரை அருமையாக இங்கழைத்து ஒருமையாக இப்போ
வீரரஞ்சு பேரை அருமையாக இங்கழைத்து ஒருமையாக விற்போம்.
மெட்டுத்தனமாக முன்னே இந்த வரம் வேண்டி மேலும் தர்மபுரிக்கு ஏற்ற விடைகள் ஈயவென்று
இந்த வரம் வேண்டி மேலும் தர்மபுரிக்கு ஏற்ப வினைகளியவென்று
மாலுரைத்த மொழிதவர வண்ணம் செய்யவென்று மனமகிழ்ந்து உம்பர்கோனு வாயம் என்று எடுத்தான்.
வண்ணம் செய்யவென்று மனமகிழ்ந்து உம்பகோரும் மாயம் என்று எடுத்தான்.